தமிழ்நாட்டில் Chennai உட்பட பல மாவட்டங்களில் இடைவெளி விட்டு கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. Chennai யில் புதன்கிழமை இரவு மற்றும் வியாழக்கிழமை காலை வரை இடைவெளி விட்டு கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதன் காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சராசரியாக ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை Chennai யில் பதிவாகியிருப்பதாக கூறப்படுகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புதன்கிழமை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் காரைக்கால் பகுதியிலும் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், Chennai, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் Chennai யில் புதன்கிழமை இரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை காரணமாக காலையில் பணிக்கு செல்வோர், வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. Chennai மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அதேபோல Tirupati யிலும் தற்போது கனமழை பெய்து வருகிறது.